என்று நினைக்கிற அளவுக்கு மன்னராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை இந்த பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டது இல்ல. பொருளாதாரத்துக்காக அவர் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல என்பதை சந்தேகமற நிரூபிக்கக்கூடிய வரலாறு அது மதீனாவுடைய வரலாறு. அவர்களுடைய உணவை எடுத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் அணிந்த உடையை எடுத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் வசித்த வீட்டை எடுத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் பயன்படுத்தின பாயை எடுத்துக் கொள்ளுங்கள், போர்வையை எடுத்துக் கொள்ளுங்கள். எதை எடுத்தாலும் இப்படியும் ஒரு மனிதனுக்கு வாழ முடியுமா? இந்த மாதிரி எப்படி ஒரு மனிதராக வாழ முடிஞ்சு? அதை நினைக்கும் பொழுதுதாங்க இந்த அரசியல் தலைவர்கள் மீதெல்லாம் நமக்கு ஆத்திரம் வருது. இதெல்லாம் பார்த்துட்டு இப்படி திரும்பி பார்க்கும் பொழுது, அட பாவிகளா இவ்வளவு அக்கிரமம் பண்றாங்களே தலைவர்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களுக்கு இவ்வளவு பெரிய துரோகம் செய்கிறார்களே என்று இந்த துரோகத்தை புரிந்து கொள்வதற்கு கூட அந்த மாமனிதருடைய வரலாறத்தை நம்ம புரட்டி பார்க்க வேண்டியிருக்கு. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உணவை பத்தி, உணவு தானங்க ஒரு மனுஷன், அதுதானங்க எல்லாத்துக்கும் காரணம். இந்த நாக்கு தானே ஒரு ஜான் வயிறு இல்லாட்டி உலகத்தில் எது கலாட்டான்னு சொல்றான். இந்த ஒரு ஜான் வயிற்றை நிறைக்கிறதுக்காகத்தான் எல்லா தில்லு முள்ளும் பண்றான் மனுஷன். இந்த நாக்குக்காக வேண்டிய டேஸ்டுக்காகத்தான், நாக்குடைய ருசிக்காகத்தான் எல்லா விதமான பிராடு பண்றான், பித்தலாட்டம் பண்றான், கலப்படம் பண்றான், எல்லாமே இந்த நாக்குக்கு தான். அந்த மாமனிதர் அந்த மாதிரி திண்டு பழகுன குடும்பத்தில் உள்ள ஒரு நல்லா விளைவிக்கணும். அட தெருவுலே படுந்து பிளாட்பாரத்தில் படுத்தவனா இருந்தா அதுலயே அவனுக்கு போய்கிட்டு இருக்கும் பிந்தியும் கூட. இவங்களுடைய வாழ்க்கை எப்படின்னு கேட்டா நல்ல செழிப்பான வாழ்க்கை. 25 வயசுல அப்படி செழிப்பான வாழ்க்கை, வகை வகையான உணவு, இப்படி திண்டு பழகின நாவுக்கு சொந்தக்காரர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மதீனாவுக்கு வந்து ஆட்சியும் வந்து அவர்கள்ட்ட அரசாங்கத்தினுடைய கஜானாக்கள் எல்லாம் கணக்கு வழக்கு இல்லாம குவிந்து கிடக்கக்கூடிய அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உணவு பழக்கம் என்ன? அவர்களுடைய அருமை மனைவி மூமின்களுடைய தாயார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தாராகிய நாங்கள் 2 நாள் தொடர்ந்து வயிறு நிறைய சாப்பிட்டதில்லை. எந்த 2 நாளும் அவர்களுடைய இந்த 10 வருஷ வாழ்க்கையில, மதீனாவுக்கு வந்த 10 வருஷ வாழ்க்கையில வயிறு நிறைய சாப்பிட்டு தொடர்ந்து 2 நாள் சாப்பிட்டதே கிடையாது. இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு இல்ல, நேத்து சாப்பிட்டா இன்னைக்கு இல்ல. வயிறு நிறைய என்பதுனா நம்மள மாதிரி 3 வேளை கொட்டக்கூடிய சமுதாயம் இல்ல அது அன்னைக்கு. இன்னைக்கு வெட்டுறோம் 5 வேளை அரபிலாம். அன்னைக்கு வந்து 2 வேளை தான் சாப்பாடு. வயிறார சாப்பாடு என்பது 2 வேளை தான் சாப்பிடுவாங்க அன்றைய அரபிகள். Hadhees எல்லாம் புரட்டி பாத்தீங்கன்னா 2 வேளை உணவு தான் அந்த மக்களுடைய வழக்கமா இருக்குது. இந்த 2 வேளை உணவு கூட தொடர்ந்து 2 நாள் சாப்பிடலங்க. யாரு? ஒரு பெரிய செல்வ சீமானா பிறந்தவர், எல்லா வகையானத்தை அனுபவிச்சவர், இன்றைக்கு அனுபவிப்பதற்கான எல்லா வசதி வாய்ப்புகளையும் பெற்றவர். ருசியா திங்கிறத விட்டுருங்க, வயிறு நிறைய கஞ்சியோ கூட இன்னைக்கு வயிறு நிறைய சாப்பிட்டால் நாளைக்கு இல்லை. எந்த ரெண்டு நாளும் தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தாரும் வயிறார உண்டதில்லை. என்ன வாழ்க்கைன்னு பாத்தீங்களா? ஒரு நாள் கை தூங்க பார்ப்பான், இங்க ஒருத்தர் உண்டுமா? அற்பத்தில் அற்பமா கிடக்கக்கூடிய நமக்கு நான் சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம். திங்கிற சாமான்ல வேண்டாம் வித்தியாசம் இருக்கலாம். ஒருத்தன் பிரியாணி திம்பான், ஒருத்தன் பழசு திம்பான், பழைய சோறு சாப்பிடுவான். வயிறார திங்கலன்னு சொல்லுங்க பார்ப்போம். வயிறு நிறைய தான் சாப்பிட்டு இருக்கோம் எல்லாருமே. அப்படி ஒரு ஆள் இன்னைக்கு பார்க்க முடியாது. ஆனா அந்த மாமனிதரை ஆட்சி தலைவராக மன்னராக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் என்ன வேண்டாலும் சாப்பிடலாம்ங்கிற அந்த நேரத்தில் அவர்களுடைய உணவு பழக்கம் என்னவா இருந்துச்சுன்னா, ஒரு நாள் சாப்பிட்டா ஒரு நாள் இல்ல. அவர்களை திருமணம் செய்து கொண்டதற்காக அவங்க குடும்பத்தாருடைய நிலைமையும் அதுதான், 2 நாள் கிடையாது. அப்படி என்னதான் சாப்பிட்டாங்க 2 நாள், அதையும் பார்க்கணும்ல. இந்த சாப்பிடுறதுக்கு அவங்க எடுத்துக்கொண்ட உணவு என்ன? பிரியாணியா? தினம் கோழிக்கறியும் ஒட்டகக்கறியும் இதா? இன்னைக்கு அரபி திங்கிறான, ஒரு ஆட்டை முழுசா பொரிச்சு 3 பேரும் உட்கார்ந்து முடிச்சிருவான். இப்ப அரபி இருக்கிறான, முழுசா ஒரு ஆட்டை பொரிச்சு அப்படி நடுவுல வச்சு 3 பேரும் பிச்சு சாப்பிட்டு போயிருவான். இப்படியா? அவருடைய உணவு என்ன தெரியுமா? இந்த வயிறார உணவுங்கிறம, ஆமா இவர் ரொம்ப காஸ்ட்லியான உணவை தேர்ந்தெடுத்திருப்பாரு, 2 நாளைக்கு அதனால கிடைச்சிருக்காது அப்படி நினைக்கிற உணவா? இல்ல. என்ன உணவு தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவை பத்தி ஆயிஷா நாயகி அழகா சொல்றாங்க. மாரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்ஹுலன் கத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில ஒரு தடவை கூட இந்த சல்லடை இருக்கிற மாவு சலிக்கிற சல்லடை, அந்த சல்லடையை பார்த்தது இல்ல. பார்த்தது இல்லைன்னா பார்த்தது இல்லைன்னு வழங்கிற கூடாது, இலக்கியமான வார்த்தை. பார்த்தது இல்லைன்னா அவ்வளவுக்கு அந்நியம், அது யூஸ் பண்றது இல்லைன்னு அர்த்தம். சல்லடையை பார்த்ததே கிடையாதுன்னு என்ன அர்த்தம்? சல்லடையை கொண்டே காட்டினா சல்லடைன்னு தெரியாதுன்னு நினைச்சுக்கிற கூடாது. சல்லடையெல்லாம் தெரியும். சல்லடையை பார்த்தது சில இலக்கியமா சொல்ற வார்த்தையெல்லாம் இவன் என்ன செய்வான், ஏற்குமாறா வழங்கிடுவான். இந்த மீலாது விழாவிலேயே நம்ம பார்ப்போம், ஒரு ஆள் மென்மையா நடக்கிறாருன்னு வைங்க, நடையிலேயே பல வித்தியாசம் இருக்குங்க. ஒருத்தன் நடந்தான்னு சொன்னா அப்படி நெஞ்சு நிமித்திக்கிட்டு அவன் வர்றது தெரிகிற மாதிரி செருப்பை தேய்ச்சி தேய்ச்சி நடப்பான். இப்படி நடக்கிறவன் இருக்கிறான். நடந்து வர்றது தெரியாம பூ போல நடக்கிறான்னு சொல்லுவோம்ல, பூ போல நடப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூ போல நடக்கிறவனுக்கு என்ன சொல்லுவோம் தெரியுமா? பாதம் கூட தரையில படியாம நடக்குவான்னு சொல்லுவோம் ஒரு இலக்கியமா.
பாதம் கூட தரையில படாது, பட்டா சத்தம் கேட்கும்ல, அப்படி நடப்பான்னு சொல்லுவோம். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைய பத்தி சொன்னா இவன் என்ன விளங்கிறான் தெரியுமா? பாதமே படாதுன்னு விளங்கிடுவான். நம்மால் மீலாது விழான்னு போட்டுக்கிட்டு ரசூலுல்லாஹ் நடந்தாங்கன்னா தரையிலே கால் படாது இப்படிமா. இது எதுக்கு சொன்ன வார்த்தை? எல்லாம் அந்த இலக்கியமா சொன்னதை எல்லாம் யாருக்கு மேல விளங்கிடுவான். இலக்கியமா சொல்றதுங்க. அவர் அப்படி பிரகாசமா இருப்பாருங்கிறோம். பிரகாசமா இருப்பாருன்னா லைட் எல்லாம் அமைச்சிட்டு கட்டி தொங்க விட்டா வெளிச்சம் வரும்னு அர்த்தம்? அப்படி அர்த்தம் கிடையாது. இவன் அப்படி சொல்லுவான், ரசூலுல்லாஹ் ஒளியா இருந்தாங்க. ஒளியா இருந்தாங்கன்னா அப்ப இருட்டுல வந்து அந்த லைட்டு தேவையில்லையா? அப்படியா? ஒளிங்கிற நேர்வழி. ஒளிக்கு என்ன சொல்லுவோம்? நல்ல நேர்வழியில ஒருத்தன் போனான்னு சொன்னா அவன் நல்ல வெளிச்சமா இருக்கிறான்னு சொல்லுவோம். ரொம்ப குளிச்சு கிழிச்சிட்டு பிரஷா வந்தான்னு சொன்னா என்ன ரொம்ப வெளிச்சமா இருக்கிற இளங்கமோ. இந்த பிரஷா இருக்கிறது நேர்வழி, இதுக்கெல்லாம் வெளிச்சம்னு சொல்லுவோம். இவன் என்ன செய்வான்? அப்படியே விளங்கிடுவான். வெளிச்சம்னா வெளிச்சம், வெளிச்சம்னா அப்படி மீலாது விழான்னு போட்டு கதை விடுறாங்க. அடுத்த நாள் போய் சிரிச்சுட்டு போறாங்க. மீலாது விழான்னு போட்டுக்குருவான். ரசூலுல்லாஹ் அப்படி போனாங்கன்னா அப்படி லைட் அடிக்கும், வெளிச்சம் அடிக்கும் இப்படிமா. அது மாதிரி உள்ளதா சல்லடையை பார்க்கலங்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லடையை பார்க்கலன்னா பார்க்கலன்னு அர்த்தம் இல்ல, பயன்படுத்தல, அந்த அளவுக்கு தொலைவில் இருந்தாங்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? வீட்டுல உள்ள அந்த கோதுமை மாவை சல்லடையில போட்டு சலிச்சு மிருதுவான மாவை எடுத்து குழைச்சு எல்லாரும் சாப்பிடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சாப்பிட மாட்டாங்க. திருக இந்த காலத்துல உள்ள மாதிரி நவீன அரிசி ஆலைகள் அன்னைக்கு இருக்குது, அன்னைக்கு இருந்தது இல்ல. திருக வீட்டுக்கு கூட வச்சிருப்பாங்க. திருக, இந்த திருகையில கோதுமையை போடுவாங்க, அப்படி சுத்துவாங்க. ஒரு அரையும் குறையுமா அது உடஞ்சு கிடஞ்சு வரும். சின்ன தூள் பெரிய தூளுமா வரும். இந்த ரவா மாதிரி வரும், அது 2-3 துண்டா உடஞ்சி வரும், மாவு மாதிரி கொஞ்சம் வரும். இப்படி வர்றதை சலிச்சு எடுத்துக்கிட்டு மரம் போட்டு ஆட்டிக்கிட்டு இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க தெரியுமா? திருகையில ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அப்ப சல்லடையை பயன்படுத்தாம எப்படிதான் நீங்க சாப்பிடுவீங்க அப்படி கேட்கும் பொழுது ஆயிஷா நாயகி சொல்றாங்க, சல்லடையில திருகையில நாங்க கோதுமையை கொட்டுவோம், அதை அரைக்குவோம், அதை எடுத்து வைத்துக் கொண்டு வாயினால ஊதுவாங்களாம். ஊதுனா உமி பறந்துரும். உமி பறந்த பிறகு அதுல தண்ணியை ஊத்தி குழைச்சி அதையே உருண்டையா சாப்பிட்டுக்குருவோம். இதாங்க சாப்பாடு. ஒரு நாளைக்கு சாப்பிடுவாப்பா நீ. ஒரு நாளைக்கு பெரிய பெரிய தலைவன் சாப்பிடுறத விட்டுருவோம். நான் சாப்பிட முடியுமா? இங்க இருக்கிற யாராவது சாப்பிடுவீங்களா? இங்க இருக்கிற ஒருத்தர் சாப்பிடுங்க பார்ப்போம். ரொம்ப கீழ் மட்டத்தில் அவன் சாப்பிட்டு இருக்கிறானா? இன்னைக்கு ஏதோ காசு இல்ல சோறு இல்லைங்கிற காவடி எல்லாம் மறக்கிறாங்களாம். இன்றைக்கு பணங்காசு இல்ல, எனக்கு வீடு இருக்கா வாசல் இருக்கா, நான் சொன்னா பழைய சோறு சாப்பிடுறாரு, பழைய சோறு வயிறாக சாப்பிடுறிய நீ. அல்லாஹ்வுடைய தூதர் பழைய சோறுக்கு மட்டமான சாப்பிட்டு இருக்கிறாங்க நபிகள் நாயகம் காலமெல்லாம். இது ஒரு நாள் உணவு இல்ல, காலமெல்லாம் அவங்களுடைய உணவு என்ன? கோதுமை மாவை அரைச்சு அதுல தண்ணி ஊத்தி பிசைஞ்சு அதை உருட்டி திங்கிறது. அதை சமைச்சு சாப்பிடுறது கூட முடியல. சமைக்கிறதுக்கு வந்து மெல்லிசா இருந்தா தானே சமைக்க முடியும். சும்மா உடைச்சு கோதுமையை உடைச்சு சும்மா சாப்பிடுற மாதிரி தாங்க. தண்ணியை தெளிக்கிறது கூட அடைச்சிக்கிறாம உள்ள போறதுக்கு தான். அடைச்சிக்கிறாம உள்ள போறதுக்காக வேண்டி தண்ணியை தெளிச்சு விட்டு உருட்டி உருட்டி உள்ள போட்டுக்குருவோங்கிறாங்க. இதுதான் அல்லாஹ்வுடைய நபிகள் நாயகத்தினுடைய உணவுங்க. எந்த நேரத்துல இந்த உணவு? எந்த நேரத்துல? இல்லாத நேரத்திலயா? ஆட்சி தலைவர் மாமன்னரா இருக்கிற நேரத்துல அவருடைய காலடியில வந்து செல்வங்கள் கொட்டுது, கொட்ட கொட்டுன்னு கொட்டுது. மக்களுக்காக வேண்டி ஜக்காத்து என்ற பெயர்ல ஏராளமான நிதி குவிச்சு கிடக்கிற நேரத்திலேயாக்கும் அவர்களுடைய உணவு பழக்கம் என்ன? இந்த கோதுமைய தண்ணியை ஊத்தி பிசைஞ்சு சாப்பிடுறது. இது 2 நாள் சாப்பிடலையா? இந்த மாதிரி உணவை கூட 2 நாள் தொடர்ந்து சாப்பிட்டதில்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு சம்பவத்தை பார்க்கிறோம். வீட்டுக்கு வருவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதனை வந்து இந்த ஆள் சரியான தலைவனான்னு உரசி பார்க்கிறது காசு தாங்க பெரிய அளவுகோல். எவனும் காசுல விழுந்துருவான். கொண்டு வா பார்ப்போம், கொஞ்சம் சுத்தமா.